ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து விரதத்துக்காக வீட்டில் சமைச்சிருந்தேன். அது என்னெல்லாம் சமைச்சேன், எப்படி சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து பருப்பை நல்லா ரேஷன் கடை பருப்பு தான், அதை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி சேர்த்து அது கூடயே வந்து 2 நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக 2 தக்காளியை வந்து நேர் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பையும் போட்டு அதை நல்லா வேக வச்சாச்சு. ஒரு பக்கம் அது வெந்துட்டுருக்கையிலே சாம்பாருக்கு தேவையான காய்கள்லாம் எடுத்துக்கிட்டேன். 4 பீன்ஸு, 2 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, அதை விட மாங்காய் இருந்துச்சு, அதில் பாதி மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்து கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணி வச்சுட்டு அதே டைமில் சைட்லேயே சாப்பாட்டுக்கும் உல வச்சு விட்டேன். உல வச்சு விட்டு மற்ற காயெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு மாங்காய் மட்டும் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கியிருந்தேன். நறுக்கி அதையும் நல்லா பருப்பு வெந்துருச்சா அந்த டைமில் வந்து அந்த நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சாம்பார் மசாலா வந்து கடையில் வாங்கின மசாலா தான், அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு வீட்டு மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு அந்த காய்க்கு தேவையான அளவு உப்பை போட்டு மறுபடியும் கொதிக்க விட்டாச்சு. கொதித்து அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுறதுக்காக வந்து அந்த சாம்பார் காய் வாங்கினதுலேயே மிச்சமுள்ள காயெல்லாம் மாங்காய் மட்டும் போடாமல் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நறுக்கி பொரியல் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து ஃபஸ்ட்டு அந்த சாம்பாருக்கு கொட்டிட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு அதுக்கப்புறம் அந்த அதே சட்டிலேயே அந்த வெஞ்சனத்துக்கும் வதக்கியாச்சு. ஒரு கொஞ்சம் எண்ணெய், அது கூடயே கடுகு, இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து கொஞ்சம் பழுத்து போயிருந்தனால அப்படி இருக்குது. 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு அது கூடயே அந்த காயும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அது கூடயே தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. அது வெந்துட்டுருக்க டயத்தில் வந்து ரசத்துக்கும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து ஜீரகமும் மிளகும் போட்டு ஃபஸ்ட்டே ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன் மிக்சியில். அதுக்கப்புறம் வந்து ஒரு பூண்டை வந்து தோல் எதுவும் உரிக்காமல் அப்படியே போட்டு 2 பச்சை மிளகா, 3 வரமிளகா போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு அதையும் சும்மா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி நான் போடல, ஏன்னா கிடைக்கல பக்கத்தில் உள்ள கடையில். அதுக்கப்புறம் ரசத்துக்கு புளி கரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக புளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக பழுத்த தக்காளி 2, கொஞ்சமாக தண்ணி, உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு அந்த வதக்கின அரைச்சதை எல்லாத்தையுமே போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அந்த புளி தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா அந்த மாதிரி முறை கட்டினதுக்கப்புறம் இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சுட்டு கேசரி கிண்டுறதுக்காக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி, அது கூடயே பார்த்திங்கன்னா 3 ஏலக்காய், கொஞ்சமாக வந்து கேசரி பொடி சேர்த்துக்கிட்டேன். அந்த ரவை கொட்டையில் வீடியோ ஆனில் இருக்குது அப்படின்னு நினச்சி கொட்டிட்டேன். கடைசியில் பார்த்தா வீடியோ ஆன்லேயே இல்லை. நல்லா ஒரு கையில் கொட்டிக்கிட்டே ஒரு கையில் கட்டி இல்லாமல் கலக்கிட்டேன். கலக்கிட்டு நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் தேவையான அளவு இனிப்புக்காக சக்கரை தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு 5-6 முந்திரி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா திக்கானதும் இறக்கி வச்சாச்சு. சைட்லேயே வெஞ்சனமும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சில்லை அரைச்சி ஊற்றல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால அப்படியே தான் வச்சுக்கிட்டேன். ஃபைனலாக வந்து கேசரி, சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல் இதுதான் இன்றைக்கி நேற்று எங்கள் வீட்டில் சாப்பாடு.